திரு ஜென்ராம், நீங்க இதை எப்படி பார்க்கறீங்க? அரசுதான் முறைப்படுத்தணும், வேண்டுமென்றே அரசு எதிர்கட்சி ஒரு பரப்புரை செய்யும் பொழுது அவர்களுடைய கூட்டத்தை எல்லாம் இடையூறு செய்வதற்காக இது போல செயல்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. காலியா ஆம்புலன்ஸ் போனா அது வந்து எதிர்கட்சிக்கு எதிராக அரசு விடக்கூடிய ஒரு ஏவல் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கப்படுவது சரியா? அன்னைக்கு எடப்பாடி அவர்கள் பேசுனது அன்னைக்கோட முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்ற பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுவரைக்கும் சட்ட விதிகளுக்கு கட்டுப்பட்டு, மரபுகளுக்கு கட்டுப்பட்டு, அறத்தின்பால் நின்று அதிமுக தொண்டர்கள் 28 கூட்டங்கள்ல, அதாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் படி சொல்றேன், நான் சொல்லல 28 கூட்டங்கள்ல வந்ததுன்னு, 28 கூட்டங்கள்ல ஆம்புலன்ஸ் வந்தது. இவங்க அறத்துக்கு கட்டுப்பட்டு, மோட்டார் வெஹிக்கிள்ஸ் ஆக்டுக்கு கட்டுப்பட்டு, ரூல் நம்பர் 108 சென்ட்ரல் போக்குவரத்து விதிகளுக்கு கட்டுப்பட்டு, இவங்க எல்லா இடங்கள்லையும் கன்வென்ஷன்ஸுக்கு கட்டுப்பட்டு இடம் கொடுத்தாங்க. அந்த 29வது கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி கோவப்பட்டாரு. இப்ப 30வது கூட்டத்துல தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள்னு சொல்ற மாதிரி ஆகுது திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பேச்சு. அப்படி இல்லை, அதாவது டாக்டர் ரவீந்திரநாத் முதல்ல சொன்ன மாதிரி நெடுஞ்சாலைகளில் அவர்களுடைய பிரச்சார பயணம் நடக்கிறது. அங்கேயே நெடுஞ்சாலைகளை மறித்து கூட்டம் போட்டு, சாலைகளை மறித்து கூட்டம் போட்டு கூட்டம் நடக்குது. சாலைகளுக்குள்ள போக்குவரத்து மற்றவங்க போகிற போக்குவரத்து தள்ளி கூட்டத்தை பார்த்து விலகி போனாங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே டைம் ஃப்ரேம்ல இருக்குன்னு அரசு தரப்புல இருந்து பல முறை சொல்லிட்டாங்க. இந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறதுல இருந்து சொல்லிட்டாங்க. கால் வந்த டைம் இருக்கு, அங்கேருந்து புறப்பட்ட டைம் இருக்கு, எல்லாமே ஆவணமாக பதிவாகி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அவங்க அது போக ஒரு கூட்டத்தின் தொடக்கத்திலேயே அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டு அனுப்பப்படவும் இல்லை, பாதிக்கு உள்ள விட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ரவுண்ட் பண்ணி அடிக்கிறாங்க அல்லது நெருக்கிறாங்க அப்படின்னா, இது அரசு வந்து வேலை மெனக்கெட்டு 30 கூட்டத்துக்கும் அவர் எங்கெல்லாம் பேசுறாரோ அங்கெல்லாம் ஆம்புலன்ஸ் அனுப்புதுங்கிற மாதிரி தெரியல. தங்களுடைய கூட்டங்களுக்கு இடையூறு இருப்பதாக சித்தரிக்கிறதுக்கு ஒரு சாக்கு இது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல சாலைகள்ல கூட்டம் போடுவதற்கு காவல்துறை அனுமதிக்கிறது அப்படின்னு அனுமதிக்கலாமா அப்படின்னு அடுத்தாப்புல இவர்களே கேட்டா கூட கேட்கலாம். பல விதிகளை மீறி சட்டங்களை மீறி காலங்காலமாக ஜனநாயகத்துல சில வேலைகள் நடந்துட்டு இருக்குது, அதை நாம கெடுக்க வேண்டாம்னு காவல்துறை ஒரு வேளை அனுமதி கொடுத்திருக்கலாம். அப்படி ஒரு அனுமதி கொடுத்த இடத்துல இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது அது இயல்பாக என்ன நடக்கும்னா, இந்த மாதிரி இடங்கள்ல கூட்டம் போடுவதை தடை செய்க அப்படின்னு பொதுமக்கள்ல அந்த மிடில் கிளாஸ்ல இருந்து அல்லது உயர்நிலையில இருக்கக்கூடியவர்களிடமிருந்து ஒரு குரல் வரும். தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில சிறிதளவு கூட பாதிப்பு வந்தா இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுன்னு சொல்வதற்கு ஊடகங்களும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில அவங்க இதை பத்தி பேசுவாங்களான்னு கேட்டா இப்ப பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வேறு அரசியல் நிலைப்பாட்டுல இருக்காங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரிதான் அவங்க பேசுவாங்கங்கிற ஒரு சூழல்ல அரசின் பொறுப்பாக இதை அனைத்தையும் சொல்ல வேண்டியது இருக்கு. அரசின் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த பொதுமக்களாக, ஒரு குடிமகனாக எனக்கு என்ன தோணுதுன்னா, முன்னாள் முதலமைச்சர் ஒரு கூட்டம் பேசுறாரு. கூட்டம் பேசுவதற்கு என்ன பேசுகிறார்? அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அடுத்த 5 ஆண்டுகள்ல அவருக்கு ஒரு வாய்ப்பளித்தால் அவர் என்ன செய்வாருங்கிறத தெரிந்து கொள்ளும் ஆர்வத்துல எனக்கு ஏற்படக்கூடிய வேறு சில இடையூறுகளை பொருட்படுத்தாமல் அவருடைய கூட்டத்தை போய் நின்று பார்க்கிறேன்.
வரேன் திரு ஸ்ரீனிவாசன்.
நான் அப்படி நின்று பார்க்கும்போது வேறு சிலருக்கு இடையூறாக இருக்கிறேன் என்பது உணர்ந்தே நிற்கிறேன். அவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு வழிவிட்டு ஒதுங்க வேண்டும்ங்கிறது இயல்பாக ஒரு மனிதனுக்குள்ள வர வேண்டிய ஒரு உணர்வு. அப்படி இருக்கக்கூடிய மோட்டார் வெஹிக்கிள்ஸ் ஆக்ட் சொல்லுது, அந்த 3 கேட்டகரி, சீனிவாசன் சொன்ன மாதிரி 3 கேட்டகரி, மருத்துவ அவசர ஊர்தி, தீயணைப்பு படை, காவல்துறை வெஹிக்கிள்ஸ், இது எல்லாம் எமர்ஜென்சிக்காக போகுது. அதனால அந்த மேல விளக்கு சைரன் ரெண்டும் இருந்ததுன்னா வழிவிட வேண்டும் என்பது சட்டம். அது வழி விடாமல் இருந்தால் போக்குவரத்து மீறல் அப்படிங்கிற ஒரு டிராபிக் வயலேஷன் கேஸ் போடலாம், நடவடிக்கை எடுக்கலாம். இப்படி 1000 பிரச்சனைகளை மீறி தான் அங்க கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கிடைக்குது. அந்த அனுமதியை பயன்படுத்தி கொண்டு அந்த இடத்த நம்ம இருக்கிறோம்னா அந்த இடத்துல வேறு சிக்கல் இல்லாமல் அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு, கூட்டம் நடத்துறவங்க பொறுப்பு.
வரேன் திரு ஸ்ரீனிவாசன்.
அதை விட்டுட்டு ஓட்டி வந்தவரே பேஷண்டாக போவாரு அப்படின்னு சொல்வது இன்சைட்மெண்ட் டு வயலன்ஸ், அது வன்முறையை தூண்டும் ஒரு பேச்சு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்று அவரை மறிச்சு அவரை அடிக்கிறதோ அல்லது அந்த எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியனை அவரிடமிருந்து மேன் ஹேண்டில், அவங்கள மேன் ஹேண்டில் பண்றதோ அங்கிருந்து தான் தொடங்குது. அந்த பேச்சினுடைய தைரியம், அந்த பேச்சு கொடுக்கிற தைரியத்திலிருந்து தான் தொடங்குது. சாலைகள்ல கூட்டம் போடலைன்னா இந்த பிரச்சனை ஏன் வருது? சாலைகள்ல கூட்டம் போடணும், ஆனா எமர்ஜென்சி எதுவும் வரக்கூடாது.
இப்போ இதுல
இல்ல இதனுடைய இன்னொரு விளைவை எட்டி பாருங்க, இந்த அரசியல்வாதிகளே இப்படித்தான் பொதுமக்களுக்கு இடையூறுகளை செய்து கொண்டே இருப்பார்கள்னு ஒரு இமேஜ் பில்டப் ஆகிறதுக்கு சங்கர் திரைப்படங்கள்ல இயக்குனர் சங்கர் சில காட்சிகளை வைத்து ஒரு கருத்தை விதைக்கிறாரு. அதே போன்ற ஒரு உணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்துவதற்கு தெரிந்தோ தெரியாமலோ முன்னாள் முதலமைச்சர் காரணமாக இருக்கிறார். இதனுடைய அடுத்த எக்ஸ்டென்ஷன் என்னாகும்? காவல்துறை இனிமேல் இது போன்ற இடங்களுக்கு கூட்ட அனுமதி கொடுக்காது, அல்லது நீதிமன்றங்களுக்கு போனால் நீதிமன்றம் இங்க கூட்டம் நடத்த அனுமதிக்காது. மவுண்ட் ரோடுல அண்ணா சாலையில ஊர்வலம் நடத்திய எத்தனை ஆண்டுகள் ஆச்சு?
அண்ணா சாலையில ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்குதா? டாக்டர் ரவீந்திரநாத்துக்கு தெரியும், அவருடைய இயக்கம் சார்பாக ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்கன்னா பொதுமக்கள் கூடும் இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் நடத்தி எத்தனை காலம் ஆச்சு? பொதுமக்கள் வராத அல்லது கூட்டம் குறைவாக இருக்கிற ஒதுக்குப்புறங்களில் அனுமதி அப்படிங்கிற நடைமுறை வந்து எவ்வளவு காலம் ஆச்சு? இதுல அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு என்னைக்காவது அவங்க பேசியிருக்கிறாங்களா? அரசு வந்து இது போன்ற முடிவுகளுக்கு போகுது. ஏன் போகுது? மரபுகள்ல இருந்த சில நெறிகளை யாரோ கடைபிடிக்காமல் போனதால அதையெல்லாம் கற்றையில் பண்ணி கற்றையில் பண்ணி இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நம்மை தள்ளுகிறார்கள். ஜனநாயகத்துல ஒரு சிக்கல் வந்ததுன்னா மேலும் செழுமைப்படுத்துவதன் மூலமாக தீர்வு காண்பதற்கு பதிலாக உடனடியாக ஜனநாயக உரிமைகளை நறுக்கி நறுக்கி நம்ம ஒரு குறுகிய சின்ன வட்டத்துக்குள்ள எல்லா வேலைகளையும் செய்வதற்கான ஒரு சூழல்ல வந்து நிற்கிறோம். இன்னைக்கு அரசு பொறுப்புல ஏற்றுக்கொண்டவர்கள் அதற்கான அனைத்து சுமைகளையும் தன்னுடைய தோள்கள்ல சுமக்க வேண்டியதாக இருக்கு. இந்த சூழலை புரிந்து கொள்ளாமல் ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய அரசியல் கட்சிகள், அனைத்து கட்சிகளும் அதிமுக உட்பட, அவங்க தங்களுடைய செயல்பாட்டு வெளியை விரிவுபடுத்துவதற்கு பதிலாக
ஓகே, இப்ப நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நாளை இது போன்ற இடங்கள்ல ஒரு பரப்புரையை ஒரு அரசியல் கட்சி செய்வதற்கு ஒரு தடை கூட ஏற்படலாம், அதற்கு எடப்பாடி அவர்களே வழிவகுத்துட்டார் அப்படின்ற ஒரு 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 பார்வையை நான் புரிஞ்சுக்க முடிகிறது. இப்ப இது ரெண்டு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கு. ஒன்னு, எதிர்கட்சி பரப்புரை செய்யக்கூடிய இடங்கள்ல எடப்பாடி அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டின்படி பார்த்தோம்னா இந்த அரசு இடையூறு செய்திருக்கலாம். இன்னொன்னு, அரசு இடையூறு செய்ததாக ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும்னு இது போன்ற ஒரு விஷயத்தை எடப்பாடி அவர்கள் கையில் எடுத்திருந்திருக்கலாம். ஆனா ஒரு ஆம்புலன்ஸை தாக்கக்கூடிய அளவுக்கு அவர் சொன்ன வார்த்தை பின்னாடி பிரதிபலிப்பாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ ஒரு ஃபோர்ஸீங்கோ இல்லாம அவர் சொல்லியிருப்பாரா? அப்படி சொன்னா அது அவருக்கு அவரே விதிச்சுக்கிட்ட, அது அவரையே வந்து செட்பேக் தானே, அது அவரையே வந்து அதை அஃபெக்ட் பண்ணது தானே.
அவருக்கு செட்பேக் தான். ஆனா அது தெரியாம, அந்த விளைவுகள் என்ன என்பதை தெரியாமல் தான் பேசுகிறார்கள். உணர்ச்சி வசப்பட்டவர்கள் தொண்டர்கள் இல்லை, அவரே அன்றைக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கிறாருங்கிறது தான் சிக்கலானதாக இருக்கு. ஒரு முன்னாள் முதலமைச்சரிடமிருந்து இது போன்ற உணர்ச்சி வயப்பட்ட ஒரு அறைகூவலை கேட்பதே ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். கடந்த கால வரலாறுகளை திருப்பி பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கின் தீர்ப்புக்காக கல்லூரி மாணவிகளை பேருந்தோடு எரித்த சம்பவம் ஒன்றும் வருது. ஆக என்ன மாதிரியான சிக்கல்களை இவங்களுடைய உணர்ச்சி வயப்பட்ட பிஹேவியர் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துகிறது சமூகத்துல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே
எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா என்ன ஆகும்? இதற்கு எதிர்வினையாக எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா என்ன ஆகும்? அதுவும் ஒரு கேள்வியை அவங்களே கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து தான் இது போன்ற செயல்களிலிருந்து தங்களை விலக்கிக் கொள்ள வேண்டும். இது நடந்தது வந்து யாரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய சம்பவமே இல்லை.
ஓகே.
ஆனா கவலை தரக்கூடிய, அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவங்களில் இருந்து அதிமுக தொண்டர்கள் தங்களை விலக்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. இதுல வந்து திமுக எங்களை தொந்தரவு பண்ணுச்சுன்னு சொல்வதற்காக இதை பிடிச்சுக்கிட்டு நிக்கிறது சரியல்ல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.